வணக்கம். தூத்துக்குடி மாவட்டத்தில் ஏரலுக்கு மிக அருகாமையில் இருக்கக்கூடிய குரங்கணி அருள்மிகு முத்துமாலையம்மன் திருக்கோவில் ஆனிப்பெருங்கொடை விழா 2024 கொடை விழா இனிதே ஆரம்பமானது. கொடை விழாவுக்கான கால்நாட்டு பார்த்தீங்கன்னா கடந்த ஜூலை 2ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை அன்று சிறப்பான முறையில் நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து ஜூலை 14ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமையிலிருந்து கொடை விழா ஆரம்பம். ஞாயிறு, திங்கள், செவ்வான்னு கொடை விழா வெகு விமர்சையாக இருக்கும். திங்கக்கிழமை நம்ம வீட்டில் இருந்து எல்லாருமே போயிருந்தாங்க. திங்கக்கிழமை பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட கடைகள் கோயிலை சுற்றி சுற்றி கோயில் வளாகத்துக்குள்ளேயுமே பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட கடைகள் வந்துடுச்சு. செவ்வாய்க்கிழமை இன்னும் அதிகமான கடைகள் இருக்கும். எங்கே பார்த்தாலும் கடை வீதியாக தான் இருந்த மாதிரி இருக்கும். திருவிழா ரொம்ப சிறப்பாக இருக்கும். திருவிழாவுக்கான பந்தலே பார்த்தீங்கன்னா அவ்வளோ பிரம்மாண்டமாக போட்டிருக்காங்க. திங்கட்கிழமை மாலை நேரத்தில் சமய சொற்பொழிவு, பக்தி பஜனை பாடல்கள், இரவு வில்லிசை நடைபெறும். அதே போல் கச்சேரியெல்லாம் இருக்குது. திங்கள் இரவு அம்பாளுக்கு தங்க கவசம் அணிவித்து சிறப்பு அலங்காரத்தில் அம்பாள் காட்சி தருவாள். செவ்வாய் அதிகாலை 1 மணிக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா சிறப்பு பூஜை நடைபெறும். அதனைத் தொடர்ந்து 2 மணி அளவில் நாராயண சுவாமி சின்ன சப்பரத்தில் எழுந்தருளுதல், அதிகாலையில் மங்கள இசை, காலையிலே சமய சொற்பொழிவு, வில்லுப்பாட்டு, தொடர்ச்சியாக அபிஷேக ஆராதனைகள்னு பூஜைகள் நடந்து கொண்டே இருக்கும். பகல் 1 மணி அளவில் சிறப்பு உச்சிகால பூஜை நடைபெறும். அதனைத் தொடர்ந்து அன்னதானம். மாலையில் பார்த்தீங்கன்னா ஏராளமான பக்தர்கள் மாவிளக்கு போட்டு தங்களுடைய நேர்த்தி கடனை செலுத்துவாங்க. சிறப்பு வழிபாடுகள் தொடர்ச்சியாக நடந்துகிட்டு இருக்கும். இன்னொரு பக்கம் பட்டிமன்றம், மெல்லிசை கச்சேரின்னு சொல்லி பொழுதுபோக்கு நிகழ்ச்சிகளும் நடந்துக்கிட்டே இருக்கும். நள்ளிரவு 1 மணிக்கு, அதாவது புதன்கிழமை அதிகாலை 1 மணிக்கு பார்த்தீங்கன்னா சிறப்பு பூஜை நடக்கும். அதனைத் தொடர்ந்து 2 மணி அளவில் நாராயண சுவாமி பெரிய சப்பரத்தில் எழுந்தருளி திருவீதி உலா வருதல். புதன்கிழமை காலையிலே பார்த்தீங்கன்னா கிடா வெட்டுறவங்கெல்லாம் கிடா வெட்ட ஆரம்பிச்சிருவாங்க. அதுக்கப்புறம் 8ஆம் பூஜைக்கு தீர்த்தவாரின்னு சொல்லி வெகு விமர்சையாக நடக்கும். அன்னைக்கும் பெரும்பாலான பக்தர்கள் எந்த கொடைக்கு வர முடியாதவங்க 8ஆம் கொடைக்காவது வந்துடுவாங்க. வந்து கிடா வெட்டி பொங்கல் வைத்து சிறப்பான முறையில் வழிபடுவாங்க. அதே போல் குரங்கணி முத்துமாலையம்மன் திருக்கோயிலில் பார்த்தீங்கன்னா மிகவும் பிரசித்தி பெற்ற ஒரு வேண்டுதல் அப்படின்னு சொன்னால் கை கால்னு சொல்லி மரக்கட்டையிலான செய்யப்பட்ட அந்த கை மாதிரியே முன்னாடிலாம் செஞ்சு வச்சுருப்பாங்க. இப்போ வந்து கொஞ்சம் மாறுதல் ஆயிடுச்சு. ஆனால் முன்னாடிலாம் பார்த்தீங்கன்னா கையின்னா கை மாதிரியே இருக்கும், கால்னா கால் மாதிரியே இருக்கும், தலைன்னா தலை மாதிரியே மரக்கட்டையில் வந்து அப்படி செஞ்சு வச்சுருப்பாங்க. கட்டை பார்த்தீங்கன்னா மஞ்சள் மஞ்சேன்னு இருக்கும், மஞ்சளில் முக்கி எடுத்திருப்பாங்க. அது ஒரு சிறப்பு வாய்ந்த வேண்டுதல். அதாவது நம்ம கை கால் கொஞ்சம் ஏதாவது பிரச்சனைகள், அது வாத ரீதியாகவோ அல்லது கை கால் திடீர் திடீர்னு கை கொஞ்சம் பிடிச்ச மாதிரி இருக்கு, அல்லது இந்த கையில் நமக்கு அதிகம் வெயிட்டு தூக்க முடியலன்னு சொல்லி என்ன ஒரு பிரச்சனைனாலும் அம்பாளுக்கிட்ட வேண்டிக்கிட்டு அந்த கை கால்களை வாங்கி நம்ம உடம்பை தடவி, எங்கே கையிலன்னா கையில், கால்லன்னா மொத்தத்தில் உடம்பை பூரா தடவிக்கிட்டு, அம்மா ஒரு பிரச்சனையும் இருக்கக்கூடாதும்மா, நல்லா ஆரோக்கியமாக இருக்கணும்னு சொல்லி அம்பாளை நினச்சிக்கிட்டு கோயில் வளாகத்துக்குள்ளே ஒரு இடத்துல எட்டி தூக்கி போடணும். அதில் போட்டாச்சு அப்படின்னு சொன்னால் நிச்சயம் அம்பாளுடைய அருளால் நம்மளுடைய அந்த பிரச்சனை, கைகளில் இருக்கிற பிரச்சனையோ காலில் இருக்கிற பிரச்சனையோ விலகும் அப்படிங்கிறது நம்பிக்கை. ஆயிரக்கணக்கான பக்தர்கள் இன்னைக்கும் அந்த வேண்டுதலை தவறாமல் செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க. அதுபோலவே அவர்களுக்கு அந்த பிரச்சனை சரியாகுது. பெரியவங்களாக இருந்தாலும் சரி, சிறியவர்களாக இருந்தாலும் சரி, கை காலில் என்ன பிரச்சனைகள்னாலும் ஆமாம் அம்பாளுக்கு நான் இப்படி கை கால் வாங்கி போட்டேன் என்ன இப்போ சரியாயிட்டு அப்படின்னு சொல்லக்கூடியவர்கள் ஆயிரம் ஆயிரம் பக்தர்கள் உண்டு. இந்த வேண்டுதல் உருவானதற்கு மிகப்பெரிய ஒரு கதை சொல்லுவாங்க. அந்த காலத்தில் அம்பாளுக்கு தினசரி நெய்வேத்தியம் வைக்கிறதுக்காக பண ஓலைகள் எடுப்பதற்காக பனங்காட்டுக்கு பூசாரி போய் எடுத்து வந்தப்போ ஒரு நாள் பார்த்தீங்கன்னா பூசாரி காலில் வந்துட்டு முள்ளு குத்தி பூசை வைக்க முடியாத மாதிரி ஒரு 2-3 நாள் கோயிலுக்கே வர முடியாத மாதிரி கால் வீங்கி போச்சு அப்படிங்கிற மாதிரி. அப்போ அவர் வந்து அம்மா இப்படி ஆகிப்போச்சே, உன் சன்னதி கூட வர முடியாமல் போச்சு அம்மான்னு சொல்லி மனம் ரொம்ப கஷ்டப்பட்டு மனசுக்குள்ளே அம்பாளை நினச்சி இருந்தப்போ அம்பாள் வந்து இனி வரக்கூடிய ஒவ்வொரு கொடை விழாக்கள்லையும் எனக்குன்னு ஒரு வேண்டுதலை நீ பக்தர்களுக்கு சொல்லு, இது என்னுடைய வாக்காக சொல்லு, இந்த மாதிரி கை கால் எடுத்து போட சொல்லு, கை காலில் உள்ள பிரச்சனைகள் எதுவாக இருந்தாலும் அது வாத ரீதியாகவும் சரி என்ன பிரச்சனைகள்னாலும் அதை நான் குணப்படுத்தி கொடுப்பேன், நீ அந்த கட்டைகளை எடுத்து நைவேத்தியத்திற்கு இந்த பிரசாதங்கள் ரெடி பண்ணுறதுக்கு அதை பயன்படுத்திக்க அப்படிங்கிற மாதிரி அம்பாள் சொன்ன வாக்காக சொல்லுவாங்க. நிறைய பக்தர்கள் முன்னாடியே வந்து கோயில் வளாகத்துக்குள்ளே இடம் பிடிச்சிட்டாங்க. இனி நாளைக்கு நாளை மறுநாள்லாம் வரக்கூடிய பக்தர்கள் சிலவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா புதன்கிழமை தான் வருவாங்க. அவங்கெல்லாம் வெளியில தான் தங்கும்படியாக இருக்கும். ஏன்னா கோயில் வளாகத்துக்குள்ளே ஞாயிற்றுக்கிழமையே வரக்கூடியவர்கள் கோயில் வளாகத்துக்குள்ளே உள்ளே தங்குறதுக்கு இடம் பிடிச்சி வச்சுக்கிடுவாங்க. அவங்க கொண்டு வந்திருக்கக்கூடிய பொருட்கள் கிடா மெயினாக பக்தர்கள் குடும்பம் குடும்பமாக வந்து அந்த காலத்துலாம் பார்த்தீங்கன்னா சக்கடா வண்டிம்பாங்க இல்லையா, அந்த மாட்டு வண்டி வரிசையாக வண்டி கட்டி போய்கிட்டே இருக்கும். நம்ம ஊர் வழியெல்லாம் காலையிலே நம்ம சும்மா சின்ன பிள்ளைய இருக்கும்போது அப்படியே எண்ணிக்கிட்டே இருப்போம், 100 வண்டிக்கு மேலே போன மாதிரி போவோம். அப்படி அந்த காலத்தில் அது ஒரு பாரம்பரியமாகவே மாட்டு வண்டியில் வர்றதுங்கிறது ஒரு பெரிய விஷயமா இருந்தது. இப்போ வந்து காலங்கள் மாறிடுச்சு இல்லையா, இப்போல்லாம் குட்டி யானையிலேயே ஒரு சிலர் தான் வராங்க, பெரும்பாலும் கார் பிடிச்சி வராங்க, அப்படி இல்லைன்னா வேன் பிடிச்சி வராங்க. இருந்தாலும் அந்த பாரம்பரியமாக குடும்பத்தோடு வந்து அம்பாளுடைய சன்னதியில் வந்து தங்கி இருந்து அம்பாளை தரிசனம் செய்து கிடா வெட்டி பொங்க வச்சு வழிபாடு செஞ்சுட்டு போகிறாங்க. குரங்கணி முத்துமாலையம்மன் திருக்கோயிலுக்கான வரலாறு அப்படிங்கிறது ரொம்ப பழமையானது. ராமாயண காலத்திலிருந்தே கோவிலுக்கான வரலாறு உண்டு அப்படின்னு சொல்லுவாங்க. அதல்லாது ஆங்கிலேயர்களையே கையெடுத்து வணங்க வைத்த திருக்கோவில் குரங்கணி முத்துமாலையம்மன் திருக்கோவில். ஆங்கிலேயர் காலத்தில் இந்த கோவிலை வந்து இடிக்கணும் அப்படின்னு சொல்லி அதிகாரிகள் வர்றாங்க. குதிரையில் வந்து நேராக கோயில் அந்த மண்டபத்துக்குள்ளேயே அதிகாரி குதிரையில் வந்துட்டார் அப்படிம்பாங்க. அப்போ அந்த அதிகாரிகளை பூசாரிகள் தடுத்து நிறுத்தியிருக்கிறாங்க. எங்கள் அம்பாள் சக்தி வாய்ந்தவா, அவ சன்னதிக்குள்ளே நீ இப்படி குதிரையில் வந்திருக்கவே கூடாது, குதிரையை வெளியே விட்டுட்டு செருப்பு ஷூவெல்லாம் கலத்தி போட்டுட்டு கும்பிட வந்திருக்கணும் அப்படின்னப்போ, உங்கள் அம்பாள் அவ்வளவு சக்தி வாய்ந்தவளா, நான் கூப்பிட்டா எனக்கு குரல் கொடுப்பாளா அப்படின்னு இருக்கிறாரு. கூப்பிட்டு பாரு அப்போ தெரியுன்னப்போ இவர் அம்பாளுடைய பெயரை சொல்லி முத்துமாலை முத்துமாலை முத்துமாலைன்னு 3 முறை கூப்பிட்டுருக்கிறாரு. ஒரு சில வினாடிகளில் என்ன அப்படின்னு சொல்லி கருவறையிலிருந்து ஒரு கனத்த குரல் வந்திருக்குது. இந்த அதிகாரி அப்படியே பிரம்ம பிடிச்ச மாதிரி மிரண்டு போய் அப்படியே தன் நிலை மறந்து ஒரு பித்து பிடிச்ச ஒரு மாதிரி ஆகி போனார். குதிரையில் வந்தார் இல்லையா, அந்த குதிரையுமே மிரண்டு போய் மண் குதிரையாக ஆயிட்டு, அதாவது ஒரு பொம்மை செஞ்சு வச்சா எப்படி இருக்கும் அந்த மாதிரி ஆயிடுச்சும்பாங்க. அதுக்கப்புறம் அம்பாளுடைய தீர்த்தத்தை எடுத்துகிட்டு வந்து இந்த அதிகாரிக்கு தெளித்த பிற்பாடு இவர் அம்பாள்கிட்ட மன்னிப்பு கேட்டதன் காரணமாக தன்னுடைய இயல்புக்கு திரும்பினார். அப்போவே எழுதி கொடுத்துட்டு போயிட்டார், இனிமேல் எந்த காலத்துலேயும் எந்த ஆட்சியாளர்கள் வந்தாலும் இந்த கோயில் வந்து தொந்தரவு பண்ணக்கூடாது அப்படிங்கிற மாதிரி. இது மாதிரியான பல வரலாற்று சிறப்புகளை உள்ளடக்கிய ஒரு அற்புத திருத்தலம் குரங்கணி அருள்மிகு முத்துமாலையம்மன் திருக்கோவில். தாமிரபரணி ஆற்றங்கரையோரம் அமைந்திருக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஸ்தலம். திருக்கோயிலுடைய அமைப்பே பார்த்திங்கன்னா முழுக்க முழுக்க கற்கள், அதுவும் வெண்கற்களால் ஆன திருக்கோவில். சுற்று வட்டாரத்தில் கிட்டத்தட்ட ஒரு 200 கிலோமீட்டருக்கு வெண்கற்களுக்கான மலையே கிடையாது அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படி இருக்கும் பட்சத்தில் இந்த கோயில் எப்படி இந்த கல்லெல்லாம் எங்கேருந்து கொண்டு வந்து கட்டினாங்க அப்படிங்கிறதே ஆராய்ச்சியாளர்களுக்கு புரியலை அப்படிங்கிற மாதிரிலாம் பல திடுக்கிடும் நிகழ்வுகளை எல்லாம் சொல்லுவாங்க. ராமபிரான் குரங்குகளை, அதாவது ஆஞ்சநேயருடைய துணையோடு இலங்கைக்கு சென்று சீதையை மீட்கச் சென்றப்போ இங்கே இருந்து தான், இந்த குரங்கணிங்கிற பகுதியில் இருந்து தான் குரங்குகள் எல்லாம் அணிவகுத்து நின்ற பகுதி இந்த குரங்கணி. அதனாலேயே இந்த பகுதிக்கு குரங்கு அணி அப்படிங்கிற பெயர் வந்ததாகவும் சொல்லுவாங்க. அம்பாளுக்கு முத்துமாலை அம்மன் என்ற பெயர் வந்ததற்கான காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சீதாதேவியை ராவணன் கடத்தி சென்ற பொழுது சீதாதேவி தன்னுடைய கழுத்தில் அணிந்துள்ள முத்து மாலையை எரிந்து ராமபிரானுக்கு அடையாளத்துக்கு எதையாவது விட்டு போகணும் இல்லையா, அப்படி எரிஞ்சப்போ அந்த முத்து மாலை வந்து விழுந்த இடம்தான் இந்த குரங்கணி. அந்த முத்தின் காரணமாக அம்பாள் சீதாதேவியின் அம்சமாக அன்னை முத்துமாலை அம்மனாக அருள்பாலிக்கிறாள். சீதாதேவியின் அம்சமே முத்துமாலை அம்மன் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. அம்பாளுடைய சன்னதியில் ஏராளமான பரிவார தெய்வங்கள் உண்டு. ஒவ்வொரு தெய்வங்களுக்கும் ஒரு ஒரு வரலாறு சொல்லுவாங்க. பெரிய சுவாமி பார்த்திங்கன்னா தாமிரபரணி நதியில் அப்படியே மிதந்து வந்ததாக சொல்லுவாங்க. நாராயண சுவாமி ஸ்ரீதேவி பூதேவி சமேத நாராயண சுவாமி அருள்பாலிக்கிறார். பத்ரகாளி அம்மன், உஜ்ஜயினி மாகாளி, மாரியம்மன் சொல்லி ஏராளமான தெய்வங்களுக்கு சன்னதி உண்டு. முத்துமாலையம்மனுக்கு வருடா வருடம் ஆணி பெருந்திருவிழா, ஆனி மாதம் கடைசி செவ்வாய்க்கிழமை கொடை விழா வெகு விமர்சையாக நடக்கும். இந்த ஆண்டும் கொடை விழா வெகு விமர்சையாக நடைபெற்று கொண்டிருக்கிறது. வாய்ப்பு இருக்கக்கூடிய பக்தர்கள் நிச்சயம் கொடை விழாவில் கலந்து கொண்டு அம்பாளுடைய அருளை பெறுங்கள். இதுவரைக்கும் இந்த கோயிலுக்கு வந்ததே இல்லைன்னு நினைக்கக்கூடியவர்கள் நிச்சயம் ஒரு முறை வரணும்னு ஆசைப்படுங்க. அந்த அம்பாள் வெகு விரைவில் உங்களை அழைத்து வருவாள். முத்துமாலை அம்மன் ரொம்ப ரொம்ப சாந்தமானவள், ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்தவள். அம்பாளுடைய சன்னதியில் முத்துமாலை அம்மன் அப்படின்னாலே கெவிலி உத்தரவு ரொம்ப சிறப்பு வாய்ந்தது. அம்பாளுடைய சன்னதியில் நாம் ஒரு காரியத்தை நினச்சி, அம்மா இதை செய்யட்டுமா வேண்டாமா, ஒரே குழப்பமாக இருக்குது, நீ ஒரு பதில் தாம்மான்னு சொல்லி மனமுருகி பிரார்த்தனை செஞ்சு நின்னோம்னா ஒரு 5 நிமிஷத்துக்குள்ளே அம்பாள் அப்படி ஒரு உத்தரவு தருவா கெவிலி மூலமாக. அப்படி தந்தா அப்படின்னா அம்பாளை நினச்சி தாராளமாக செய்யலாம்.
எந்த தடையும் இருக்காது. முத்துமாலையம்மன் பேசும் தெய்வம் அவள். அப்படியே அவகிட்ட மனமுருகி நின்னோம்னா அப்படியே வந்து நின்று பேசக்கூடிய ஒரு அற்புத தெய்வம் முத்துமாலையம்மன். நிச்சயம் ஒரு முறை வந்து தரிசனம் செய்யுங்கள், அம்பாளுடைய அருளை பெற்று செல்லுங்கள். நன்றி, வணக்கம். இனிய தமிழோடு உங்கள் சிவா.